வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நிகழ்ச்சியில மகப்பேறு சம்பந்தமான பல்வேறு விஷயங்களை நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக fertility specialist fertility specialist doctor Usha Rajinikanth அவர்கள் நம்மிடையே இணைஞ்சிருக்காங்க. அவங்கள welcome பண்ணிடலாம். நேயர்களே, மருத்துவ மகப்பேறு சம்பந்தமான உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் டாக்டரை welcome பண்ணிடலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், இப்போ குழந்தைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய தம்பதியர் ஒரு கைனகாலஜிஸ்டை எப்போ கன்சல்ட் பண்ணணும் டாக்டர்?
யூஸ்வலாக அந்த பெண்மணிக்கு ரெகுலரான பீரியட்ஸாக இருக்குது அப்படின்னா ஒரு twenty eight days to thirty டேஸில் அவங்களுக்கு பீரியட் ரெகுலராக ஆகுது. அவங்களே two to three times in a week try பண்ணிகிட்ருக்காங்க. அந்த உமனோட ஏஜும் லெஸ் தென் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இருக்கும்போது அவங்க ஒன் இயர் வரைக்கும் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இன்கேஸ் ஒன் இயர் ஆகி கன்சீவ் ஆகலைன்னா கண்டிப்பாக ஒரு கைனகாலஜிஸ்ட்டை மீட் பண்ணணும். அதுலேயே அந்த உமனோட age more than thirty five years அப்படின்னா சிக்ஸ் மந்த்ஸ் ஆன உடனே அவங்க ட்ரை பண்ணி கன்சீவ் ஆகலைன்னா கண்டிப்பாக மீட் பண்ணணும். சில டைம் இர்ரெகுலர் பீரியட்ஸ், அதாவது டேப்லெட் எடுத்தால் தான் பீரியட்ஸ் ஆகும், three months once, four months once அந்த மாதிரி இருந்தாலோ, இல்லை ஆல்ரெடி அவங்களுக்கு முட்டைப்பையில் ஆப்ரேஷன் ஏதாவது பண்ணியிருக்காங்க, சிஸ்ட் அந்த மாதிரி ஏதாவது இருந்து அதெல்லாம் ரிமூவ் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரினாலும் அவங்க ஏர்லியராகவே வந்து டாக்டரை பார்த்துடணும். ஒன்ஸ் அவங்க ட்ரை பண்ண ஆரம்பிக்கும் போதே டாக்டர் அணுகிறது ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும்.
ஓகே டாக்டர், இப்போ ப்ரீ pregnancy கவுன்சிலிங் அதனோட இம்பார்ட்டன்ஸ் என்ன டாக்டர்?
இப்போ நிறைய பேர் ப்ரீ pregnancy கவுன்சிலிங்க்கு வராங்க எங்ககிட்ட. ப்ரீ pregnancy கவுன்சிலிங் மூலமாக நம்ம வந்து ஏற்கனவே அவங்களுக்கு ஏதாவது மெடிக்கல் கண்டிஷன்ஸ் இருக்கலாம், டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன் இல்லை அந்த மாதிரி ஏதாவது டிசீஸ் இருக்கும்போது நம்ம அந்த டிசீஸை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அந்த டிசீஸ் எப்படி இருக்குது, கண்ட்ரோலாக இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம முன்னாடியே ட்ரை பா செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் நல்லா இருக்கும்போது அவங்க கன்சீவ் ஆனாங்கன்னா pregnancy யில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ் லைக் மிஸ்கேரேஜ் இல்லை பேபிக்கு ஏதாவது பர்த் டிஃபெக்ட் அதெல்லாம் கம்மியாக இருக்கும். அதனால் ப்ரீ pregnancy கவுன்சிலிங் வர்றது ஒரு நல்ல ஆப்ஷன். அவங்களுக்கு நம்ம தரவாக ஹிஸ்ட்ரி எடுத்துகிட்டு அப்புறம் அவங்க ஃபேமிலி ஹிஸ்ட்ரிலையும் ஏதாவது ஜெனட்டிக் டிசீஸ் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது மரபு ரீதியாக ப்ராப்ளம் இருக்கான்னு நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்கள எக்ஸாமின் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சில பிளட் டெஸ்ட்லாம் பண்ணலாம். தைராய்டு நல்லா இருக்கா, கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடியே தைராய்டு நார்மலாக கொண்டு வர்றது, அப்புறம் ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குன்னா அதை கரெக்ட் பண்ணுறது, vitamin D, vitamin B twelve இதெல்லாம் இப்போ கம்மியாக இருக்குது நிறைய பேருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம ஏர்லியராகவே கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அதோட லெவல் அது கரெக்டாக ஆக்கிட்டு அவங்க கன்சீவ் ஆக ட்ரை பண்ணாங்கன்னா பெட்டராக இருக்கலாம் pregnancy யோட அவுட்கம்.
இப்போ தம்பதியருக்கான பேசிக் இன்வெஸ்டிகேஷன்ஸ் என்னென்ன டாக்டர்?
ஓகே, குழந்தை இல்லைன்னு ஒருத்தங்க நம்ம கிட்ட வராங்க போது நம்ம ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஹிஸ்ட்ரி தான் எடுப்போம்.
ரெகுலராக அவங்களுக்கு பீரியட் ஆகுதா, பீரியட்ஸ் அப்போ பெயினாக இல்லை, ரொம்ப ஹெவி ஃப்ளோவாக இல்லை, அதாவது நார்மலாக ஒரு three to five days flow ஆகிறது நார்மல். இன்கேஸ் ரொம்ப அதிக நாள் அவங்களுக்கு ப்ளீடிங் ஆகுது, அந்த மாதிரிலாம் ஹிஸ்ட்ரி எடுத்துகிட்டு அவங்களுக்கு எக்ஸாமினேஷன் பண்ணி பார்ப்போம். அவங்களோட கர்ப்பப்பை எப்படி இருக்குது, கர்ப்பப்பை வாய் எப்படி இருக்குது, அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் பேசிக்காக சில பிளட் டெஸ்ட் பண்ணுவோம். அவங்களோட பிளட் குரூப் என்ன, ஹீமோக்ளோபின் அவங்களுக்கு எவ்வளோ எப்படி இருக்குது, அது கூட இந்த சுகர் எப்படி இருக்குது அவங்களுக்கு, தைராய்டு, அப்புறம் ப்ரொலாக்டின் அப்படின்ற சில ஹார்மோன்ஸ் இதெல்லாம் பார்க்கலாம். அவங்களோட ஓவரி ரிசர்வ் எப்படி இருக்குது, முட்டையோட நம்பர் எவ்வளோ இருக்குன்றது நம்ம ஒரு பிளட் டெஸ்ட் மூலமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதை பார்த்துட்டு அப்புறம் ஒரு இன்ஃபெக்ஷன் ஸ்க்ரீனிங் சொல்லிட்டு பண்ணுவோம். இந்த ஹெச்ஐவி, ஜாண்டிஸ் இருந்திருக்கா ஏற்கனவே, அந்த மாதிரி சில பிளட் டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்துட்டு ஸ்கேன் பண்ணி பார்ப்போம். ஸ்கேனில் கர்ப்பப்பை எப்படி இருக்குது, முட்டைப்பை எப்படி இருக்குது, முட்டைப்பையில் ஏதாவது சிஸ்ட் இருக்கா, கர்ப்பப்பையில் ஏதாவது கட்டி இருக்கா அப்படின்றதெல்லாம் நம்ம அசஸ் பண்ணலாம். இதுதான் பேசிக்காக ஃபீமேலுக்கு பண்ணுவோம். அப்புறம் டியூப் செக் பண்ணுறதும் நம்ம இனிஷியேட் பண்ணுவோம். டியூப் கரு கருக்குழாயின்னு சொல்கிறோம் இல்லையா, அது எப்படி இருக்குன்னு செக் பண்ணுறதுக்கும் ஒரு எக்ஸ்ரே மூலமாக பண்ணலாம், இல்லை ஸ்கேன் மூலமாக கூட அதை நம்ம பண்ண வேண்டிய பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி செக் பண்ணலாம். அதே மாதிரி அந்த மென்னுக்கும் வந்து சிமன் அனாலிசிஸ் அதுவும் ரொம்ப முக்கியம். ஸோ ரெண்டு பேர்த்தையும் நம்ம ஒரு டைம் பார்த்தோன்னா பேசிக்காக இதெல்லாம் பார்த்தோன்னா என்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம் முன்னாடியே.
ஓகே, ஒரு காலர் இருக்காங்க டாக்டர். வணக்கம், இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர். யார் எங்கிருந்து பேசுறீங்க?
மேடம் வணக்கம் மேடம்.
ஆ வணக்கங்க, சொல்லுங்கள்.
மேடம் ஒன்றும் இல்லை மேடம், மூணு வருஷம் ஆகும் மேடம்.
மறுபடியும் பேசுங்க.
கேட்குதுங்களா?
ஆ கேக்குது. நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க.
கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆச்சு மேடம்.
அவங்களுக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆச்சா டாக்டர்?
ஆ
பேசுங்க.
மேடம் இருக்கீங்க மேடம். இப்போ கேட்குதுங்களா?
நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, டாக்டர் கிட்ட பேசலாம்.
நீங்கள் அழைக்கும்
அவங்களுக்கு மூணு வருஷம் ஆச்சான் டாக்டர் கல்யாணம் ஆகி, இன்னும் குழந்தை இல்லைன்னு சொல்றாங்க.
ஓகே. ஸோ மூணு வருஷங்கிறது கொஞ்சம் அதிகமான டைம் தான். கண்டிப்பாக ஒரு டாக்டரை பார்க்கணும். நான் சொன்ன மாதிரி இந்த பேசிக் டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்துட்டு இதில் என்ன ப்ராப்ளமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்.
ம்
ஸோ ஒன் இயர் வரைக்கும் ட்ரை பண்ணலாம். அதுக்கு மேலே நம்ம ஒரு டாக்டரோட அசிஸ்டன்ஸில் அவங்க ட்ரை பண்ணாங்கன்னா சீக்கிரமாகவே கன்சீவ் ஆகலாம்.
இந்த போலிக் ஆசிட் அப்படின்னு சொல்றாங்கல்ல டாக்டர், அப்படின்னா என்ன? அதை பத்தி சொல்லுங்க டாக்டர்.
ஃபோலிக் ஆசிடுங்கிறது ஒரு விட்டமின், விட்டமின் பி. அது அந்த போலிக் ஆசிட் யூஸ்வலாக நம்ம ப்ரெக்னென்ட் ஆகணும்னு நினைக்கும் போதே நம்ம எடுக்க சொல்லுவோம். At least two to three months prior to pregnancy ன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த விட்டமின் வந்து ஃபுட்டில் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அப்புறம் ஃபுட்டும் நம்ம வந்து வாட்டர் சாலபிள் விட்டமினாக இருக்கிறதுனால ஃபுட்டை நம்ம குக் பண்ணும்போது அந்த விட்டமின் நம்ம போதுமான அளவு கிடைக்காது. ஸோ இந்த போலிக் ஆசிட் வந்து செல் க்ரோத்துக்கு, நியூ செல் க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணும், செல் மெட்டபாலிசத்துக்கு ஹெல்ப் பண்ணும். அப்புறம் பேபியோட பிரெயின் அண்ட் ஸ்பைனல் கார்ட் ஃபார்மேஷனுக்கு அது ரொம்ப முக்கியம். நம்ம எப்போ தெரியும் நம்ம கன்சீவ் ஆயிருக்கோம், நம்ம பீரியட்ஸ் ஆகாமல் இருக்குது, நம்ம pregnancy டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் நம்ம கன்சீவ் ஆயிருக்கோம்னு தெரியும். அது தெரியும் போதே இந்த பிரெயினுக்கும் ஸ்பைனல் கார்டுக்கும் தேவையானதெல்லாம் ஃபார்ம் ஆகிடும். ஸோ அதனால் நம்ம two to three months before pregnancy யை அது எடுத்தோன்னா பிரெயினில் ஸ்பைனல் கார்டில் வர பெரிய பிரச்சனையை நம்ம வந்து இந்த சின்ன மாத்திரை மூலமாக நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஸோ அதனால் பேஷண்ட் நம்ம ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் முன்னாடியே எடுக்க சொல்லுவோம். சில பேர் டென் இயர்ஸாக ட்ரை பண்ணுறாங்கன்னா டென் இயர்ஸும் அவங்க அந்த போலிக் ஆசிட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. சைடு எஃபெக்ட்ஸ் அந்த மாதிரிலாம் இதில் ஒன்றும் கிடையாது. ஒரு மினிமல் டோஸ் தான் நம்ம எடுக்க சொல்லுவோம்.
இந்த ஃபர்டிலிட்டி பீரியட் அப்படின்னு சொல்றாங்கல்ல, மகப்பேறு காலம், அது என்ன டாக்டர்?
ஃபர்டைல் பீரியட் அப்படின்னு இருக்குது. அதாவது ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கிறவங்களுக்கு தான் இது அப்ளை ஆகும். ரெகுலர் பீரியட்ஸாக அது மாதிரி twenty eight to thirty days periods இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த எக்குங்கிறது எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னா அந்த டுவெண்ட்டி எயிட் டேஸில் அவங்களுக்கு பீரியட் ஆகுதுன்னா அதுலேருந்து ஃபோர்டீன்த் டே தான் எக்கு ரிலீஸ் ஆகிருக்கும். அது ஃபோர்டீன் டேஸுங்கிறது கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் இவங்களை வந்து நம்ம என்ன சொல்வோம்னா ஃபஸ்ட்டு பீரியட் ஆனதுலேருந்து ஒன் வீக் க கழித்து அந்த எயித்து டேலேருந்து எயிட்டீன்த் டேக்குள்ளே ரெகுலராக அவங்க ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, டெய்லியோ இல்லை ஆல்டர்னேட் டேஸோ அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த எக்கு ரிலீஸ் ஆகிற டைம் அதுதான். அந்த டைமில் கன்சீவ் ஆகிறது கன் அந்த டைமில் ட்ரை பண்ணும்போது கன்சீவ் ஆகிறதுக்கான சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஃபஸ்ட்டு எயிட் டேஸில் ட்ரை பண்ணாலும் யூஸ் இருக்காது. அதே மாதிரி லாஸ்ட் ஒரு எயிட் டேஸ்லேயும் பீரியட் வரதுக்கு எயிட் டேஸ் முன்னாடி ட்ரை பண்ணாலும் யூஸ் இருக்காது. ஸோ இது ஃபர்டைல் பீரியட் சொல்லுவோம். இது யூஸ்வலாக அந்த நம்ம ப்ரீ pregnancy கவுன்சிலிங் வரும்போதெல்லாம் கூட இதை அட்வைஸ் பண்ணுவோம். பட் இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கவங்களுக்கு இதை அப்ளை பண்ண முடியாது.
தொடர்ந்து பேசலாம் டாக்டர், ஒரு பிரேக் போயிட்டு வந்துடலாம். நேயர்களே, இது சிம்ஸ் ஹாஸ்பிட்டல் வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளை, இடைவேளைக்கு பிறகு தொடர்ந்து பேசலாம்.
Hospital வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியில டாக்டர் கிட்ட தொடர்ந்து பேசலாம். டாக்டர், இந்த பிசிஓஎஸ் அப்படின்னா என்ன, இதுக்கான அறிகுறிகள் என்னென்ன டாக்டர்?
ஓகே, பிசிஓஎஸ்னா பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சின்ட்ரோம். அதாவது பாலி அப்படின்னாவே நிறையா, சிஸ்டிக்னா நிறைய சின்ன சின்னதாக ஃப்ளூயிட்ஸ் ஃபில்டு ஸ்பேசஸ் இருக்கும் அவங்களோட ஓவரீஸில். அது சின்ட்ரோமுங்கிறதுனால அதில் பாலிசிஸ்டிக் ஓவரீஸோடு சேர்ந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஹார்மோனல் இம்பேலன்ஸும் சேர்ந்து இருக்கும். பீரியட்ஸும் இர்ரெகுலராக இருக்காது, இர்ரெகுலராக இருக்கும். ஸோ இர்ரெகுலராக பீரியட்ஸாக இருக்குது. சில டைம் பார்த்திங்கன்னா நிறைய அன்வான்ட் ஃபேஷியல் ஹேர் க்ரோத் இருக்கும், ஆக்னி அந்த முகப்பருவு அதெல்லாம் இருக்கும், ஆயிலி ஸ்கின்னாக இருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸோட டீனேஜில் இல்லை அடல்ட்ஸில் கூட வரும்போது அவங்களோட ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இந்த பாலிசிஸ்டிக் ஓவரீஸுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பாலிசிஸ்டிக் ஓவரீஸ் வந்து மோஸ்ட் காமன் ரீசன் ஃபார் இன்ஃபர்டிலிட்டிக்கு. பார்த்திங்கன்னா ஒரு பத்து பேர் பார்த்தோன்னா அதில் அஞ்சுலேருந்து ஆறு பேருக்கு இந்த பாலிசிஸ்டிக் ஓவரியன்ஸ் அந்த மாதிரி இருக்குது. அவங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த ஓவரி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், நார்மலாக இருக்கிற ஓவரியோட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும், நிறைய குட்டி குட்டி ஃபாலிக்கல்ஸ் நிறைய இருக்கும். ஸோ நார்மலாக என்ன ஆகும்னா அந்த ஃபாலிக்கலுங்கிறது நிறையா இருந்தாலும் ஒன்று மட்டும் க்ரோ ஆகி அதை எக்கை ரிலீஸ் பண்ணிடும். அப்போ அவங்க கன்சீவ் ஆகலாம், இல்லை கன்சீவ் ஆகலைன்னா பீரியட்ஸ் ஆகும். ஆனால் இந்த பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் பார்த்திங்கன்னா நிறைய ஃபாலிக்கல்ஸ் இருக்கும் அவங்களுக்கு. நிறைய ஃபாலிக்கல்ஸ்னால் மோர் தென் டுவெல் இருக்கும், சில பேருக்கு டுவெண்ட்டி தேர்ட்டி அந்த மாதிரி கூட ஈச் ஓவரீஸில் ஃபாலிக்கல்ஸ் இருக்கும். ஸோ எல்லா ஃபாலிக்கலும் க்ரோ ஆகணும்னு சொல்லிட்டு காம்பீட் பண்ணிவிட்டு கடைசியில் எதுவுமே வந்து ரிலீஸ் ஆகாது. அதனால் அவங்களுக்கு எக் ரிலீஸிங் ரொம்ப கஷ்டமாக, எக் ரிலீஸிங் நடக்காது, அதனால் மென்சஸும் ரெகுலராக நடக்காது. ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஜஸ்ட்டு நம்ம அவங்க தெரியுது முன்னாடியே அவங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ்னால் முன்னாடியே அவங்க ஒரு ஃபர்டிலிட்டி ஸ்பெஷலிஸ்ட் வந்து பார்த்தாங்கன்னா சில டேப்லெட்ஸ் மூலமாக அந்த எக் ரிலீஸிங்கை நம்ம ஹெல்ப் பண்ணலாம். எக் ரிலீஸ் ஆச்சுனாவே அவங்க சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஓகே டாக்டர், ஒரு காலர் இருக்காங்க. வணக்கம், இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர். யார் எங்கிருந்து பேசுறீங்க?
Hello ma'am.
ஆ சொல்லுங்கப்பா.
பேசுங்க.
மேம், நாங்கள் இங்கே பெண்ணாகரத்துலேருந்து பேசுகிறோம் மேம். என் பேர் கோகிலா.
ம்
மேம். ஹலோ.
ஆ சொல்லுங்கப்பா.
ஆ பேசுங்க நீங்க.
ஆ என் பேர் கோகிலா மேம். பாப்பா ஏற்கனவே ரெண்டு பாப்பாவுங்க இருக்காங்க. சரி பையன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்குறோம். பீரியட்ஸ் வந்து ரெகுலராக தான் போயிட்டுருக்குது. சரி இருபத்தி எட்டாம் தேதி தான் பீரியட்ஸ் டைமு அப்படின்னு சொல்லி நம்ம இருந்தாங்கன்னா இருபத்தி ஒம்பது டேட் ஆகுது. சரி இருபத்தொம்பதுல ரெண்டு மாதம் அப்படி ஆகணுங்கன்னா அப்படியே ஒன்றாந்தேதியே மாறி போகுது. இப்படி இந்த டேட்டில் நம்ம ஆக மாட்டோம், சரியாக போயிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திரும்ப அந்த இருபத்தி எட்டாம் தேதி நான் பீரியட்ஸ் ஆயிடுறேன் மேம்.
ஓகே. பீரியட்ஸ் வந்து இருபத்தெட்டுங்கிறது பொதுவாக சொல்கிறோமா, ஆனால் ஒரு ஏழு நாள் முன்னாடி பின்னாடி வந்தாலும் அது ரெகுலர் பீரியட்ஸ் தான்.
அப்படியே ஆயிடுது.
எக்ஸாக்டாக டுவெண்ட்டி எயிட் டேஸில் எல்லாருக்கும் வராது. Twenty nine days, thirty days, thirty one days, thirty five days வரைக்கும் ஓகே தான்.
ஆ
நீங்கள் ரெகுலராக ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கீங்களா?
ஆ ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறோம் மேம்.
உங்கள் ஏஜ் என்ன?
எனக்கு thirty two.
Thirty two. Okay. ரெண்டு பேபியும் பிரச்சனையே இல்லாமல் கன்சீவ் ஆகிட்டிங்களாமா? ட்ரீட்மெண்ட்
எந்த பிரச்சனை இல்லை மேம். அது இருந்த உடனே ஆயிட்டோம்.
ஓகே. இந்த எவ்வளோ நாள் ஆகுது சின் கடைசி குழந்தை பிறந்து?
பாப்பாவுக்கு வந்து இப்போ எட்டு வருஷமே ஆயிடுச்சு.
ஓ, எட்டு வருஷம். நீங்கள் ஒரு டாக்டரை ஒரு தடவை போய் பார்க்கலாமா?
ஆ
ஏன்னா நீங்களும் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க கன்சீவ் ஆகலன்னொன்னே உங்களோட கருக்குழாய் எப்படி இருக்குது, கர்ப்பப்பை எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணி பார்க்கலாம்.
நான் இங்கே ஒரு டாக்டர் கிட்ட பார்த்தேன் மேம். அவங்க வந்து வயிறு செக்கப் ஃபுல்லாக பார்த்தாங்க. எதுவுமே எந்த பிரச்சனையும் கட்டியோ அந்த மாதிரி எதுவுமே இல்லைன்ட்டாங்க.
கருக்குழாய் செக் பண்ணாங்களாமா?
அது சரிங்க மேம். வயிறு மட்டும் செக் பண்ணாங்க.
ஓகே
அந்த கல்லீரல் இந்த இது இதெல்லாம்.
ஓகே. சில டைம் pregnancy க்கு அப்புறமா அந்த கருக்குழாயில் பாதிப்பு வரலாம், அதனால கூட கன்சீவ் ஆகாமல் போகலாம், டிலே ஆகலாம். அதனால் நீங்கள் ஒரு ஃபர்டிலிட்டி ஸ்பெஷலிஸ்ட் அந்த மாதிரி நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கருக்குழாயும் செக் பண்ண சொல்லுவாங்கம்மா. அதை செக் பண்ணி பார்த்துட்டு அதில் ஏதோ இஷ்யூஸ் இல்லைன்னா சில டேப்லெட்ஸோ இல்லை சின்ன ட்ரீட்மெண்ட் ஐயூஐ அந்த மாதிரி ட்ரை பண்ண சொல்லுவாங்கம்மா.
ஓகே, இணைப்பில் வந்ததுக்கு நன்றி டாக்டர். இன்னொரு காலர் இருக்காங்க. வணக்கம், இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர். யார் எங்கிருந்து பேசுறீங்க?
ஹலோ.
சொல்லுங்க.
வணக்கம், பேசலாம்.
நான்
நீங்க இணைப்பில் தான் இருக்கீங்க, டாக்டர் கிட்ட பேசலாம்.
ஹலோ, வணக்கம் மேம்.
வணக்கம்மா,
என் பேர் காளீஸ்வரி மேம்.
சொல்லுங்க.
உங்க டிவி வால்யூமை கம்மி பண்ணிட்டு நீங்க பேசலாம்.
Okay ma'am.
வணக்கம் மேம்.
வணக்கம்ப்பா, சொல்லுங்க.
என் பேர் காளீஸ்வரி மேம்.
ம்,
மதுரை காரியாபட்டியிலேருந்து பேசுகிறேன்.
உங்களோட சந்தேகங்களை டாக்டர் கிட்ட கேட்கலாம்.
Okay ma'am. Ma'am, எனக்கு வந்து அடினோமயோசிஸ் ப்ராப்ளம் இருக்குது மேம்.
சரிங்க.
ம் அதான் மேம், மேம்கிட்ட கொஞ்சம் விவரங்களை கேட்கலாம் இருக்கேன். நாங்கள் அதிகமாக பாலக்காட்டில் தான் மேம் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க. ஓகே
எனக்கு அதான் அடினோமயோசிஸ்ன்னு சொல்லியிருக்காங்க மேம். கருப்பை வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. பீலி பீலிங் வந்தாலும் நிற்க மாட்டுது மேம்.
ஓகேப்பா. குழந்தைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களாப்பா?
ஆமாம் மேம்.
ஓகே. கர்ப்பப்பையோட சைஸ் எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்களாப்பா?
ஆமாம் மேம். ஆமாம் மேம்.
ஓகே. அந்த அடினோமயோசிஸ் இருக்கும்போது சில டைம் கன்சீவ் ஆகிறதுக்கு டிலே ஆகலாம். அது ஒரு ஒரே ஒரு ஏரியாவில் இருக்கா இல்லை நிறையா சுற்றி இருக்கான்னு நம்ம பார்க்கணும். அடினோமயோசிஸ் பார்த்துட்டு சில மெடிசன்ஸ் கொடுக்கலாம். அதில் சரியாகலைன்னா நம்ம ஆப்ரேஷன் மாதிரி பண்ணி அந்த ஒரே ஒரு அடினோமயோமா மட்டும் இருந்ததுன்னா அதை எடுத்துட்டு அப்புறம் கன்சீவ் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணலாம்ப்பா.
ஓகே டாக்டர், அடுத்த ஒரு காலர் இருக்காங்க. வணக்கம், இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர். யார் எங்கிருந்து பேசுறீங்க?
நாங்கள் ஹலோ, நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டங்க மேடம்.
வணக்கம், நீங்க பேசலாம் பேசலாம் டாக்டர் இருக்காங்க.
ஆ, என் சிஸ்டர் கல்யாணம் ஆகி டென் இயர்ஸ் ஆயிடுச்சு மேடம்.
ஓகே.
அவங்களுக்கு ஆனால் குழந்தை இல்லை.
ம்
ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்ருக்காங்க.
ம்
நீங்கள் கொஞ்சம் சஜஷன் சொல்ல முடியுங்களா?
என்ன வயசாகுதுமா?
ஆ, கொஞ்சம் தேர்ட்டி ஃபைவ் ஆகும்.
தேர்ட்டி ஃபைவ் ஆகுது.
ஆ
எத்தனை பத்து வருஷம் ஆகுதுன்னு சொல்கிறீங்க. டெஸ்ட்டு எல்லா டெஸ்ட்டும் பண்ணி பார்த்துருக்காங்களாம்மா? கருக்குழாய் எப்படி இருக்குது, கர்ப்பப்பை எல்லாமே
ஆமாங்க மேடம், பார்த்துருக்காங்க. ஹாஸ்பிட்டல் பார்த்துருக்காங்க.
என்ன சொல்கிறாங்க? என்ன காரணத்தினால ஆகலைன்னு சொல்கிறாங்க?
அவங்களுக்கு கர்ப்பப்பை அடைப்பு இருக்குன்னு ஆப்ரேஷன் பண்ணாங்க.
கருக்குழாய் இல்லையா?
ஆமாங்க மேடம்.
ஆ,
ஆ, குழந்தை இருக்கும் வா வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரையிலும் இல்லைங்க மேடம்.
முப்பத்தஞ்சு வயசு ஆகுதுங்கிறீங்க. கல்யாணம் ஆகி பத்து வருஷம்னும் போது கர்ப்ப கரு கருக்குழாயிலையும் அடைப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாலுமே அடைப்பை நம்ம ரிலீவ் பண்ணிடலாம்.
ஆ
ஆனால் ஃபங்க்ஷன் ஆஃப் the அந்த டியூபை வந்து நம்ம அசஸ் பண்ண முடியாது. அதனால ட்ரை பண்ணி நார்மல் சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட்டில் கன்சீவ் ஆகலைன்னா டெஸ்ட் டியூப் பேபி மாதிரி போகிறது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்குமா?
ஆ.
இணைப்பில் வந்ததற்கு நன்றி. அடுத்த ஒரு காலர் இருக்காங்க டாக்டர். வணக்கம், இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர். யார் எங்கிருந்து பேசுறீங்க?
வணக்கம், நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, பேசலாம்.
ஹலோ,
சொல்லுங்க.
யார் எங்கிருந்து பேசுறீங்க?
நான் வந்து மதுராந்தகத்துலேருந்து பேசுகிறேங்க.
உங்க சந்தேகங்களை டாக்டர் கிட்ட கேட்கலாம்.
வந்து ஐம்பது வயசு ஆகுதுங்க எனக்கு.
சரிங்கம்மா.
நான் வீட்டு தூரம் வந்து நிற்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் லேசாக படுது, அது அப்புறம் ஒரு மாதம் வருது, ஒரு மாதம் வர மாட்டேங்குது. எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்க வீட்டில் இருந்து?
ம். ஐம்பது வயசு ஆகியும் உங்களுக்கு பீரியட்ஸ் வந்துட்டே இருக்கு, அதுவும் ஒரு மாதம் வருது ஒரு மாதம் வரலைன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்கேன் பார்க்கணுமா?
வந்து நிறையெல்லாம் படாது, லைட்டாக பாவாடையெல்லாம் தெரியும், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
ஆ க கண்டிப்பாக பார்க்கணுமா. ஸ்கேனில் நம்ம பார்க்கணும். இந்த கேவிட்டின்னு சொல்லுவோம், எண்டோமெட்ரியம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். உள்ளே இருக்க லைனிங் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த டிஷ்யூவை கூட எடுத்து டெஸ்ட்டுக்கு பார்க்கணும். இந்த மாதிரி இர்ரெகுலராக இருந்துக்கிட்டே இருக்குன்னா என்ன காரணங்கிறத அனலைஸ் பண்ணுறது நல்லதுங்க.
இணைப்பில் வந்ததற்கு நன்றி டாக்டர். ஒரு பிரேக் போயிட்டு வந்துடலாம் டாக்டர். சிம்ஸ் ஹாஸ்பிட்டல் வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியில ஒரு சிறிய இடைவேளை. இடைவேளைக்கு பிறகு தொடர்ந்து பேசலாம்.
Sims hospital வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியில டாக்டர் கிட்ட தொடர்ந்து பேசலாம். டாக்டர், ஒரு காலர் இருக்காங்க. வணக்கம், இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி. யார் எங்கிருந்து பேசுறீங்க?
ஹலோ, வணக்கம் மேம். காரியாபட்டியிலேருந்து காளீஸ்வரி பேசுகிறேன் மேம்.
ஆ சொல்லுங்கம்மா.
மேம், எனக்கு அதிக மென்ஸ்ட்ரேஷன் ப்ராப்ளம் இருக்குது மேம்.
சரிங்கம்மா.
அது என்ன பண்ணுறதுன்னு தெரில மேம். அதான் கேரளா வரைக்கும் வந்து வைத்தியம் பார்த்துட்ருக்கேன் மேம்.
சரிங்கம்மா.
ஆ மேம், சிந்து டாக்டர்கிட்ட தான் மேம் வைத்தியம் பார்த்துட்டேன்.
சரிங்கம்மா. இப்போ குழந்தை குழந்தை
ம் அது வந்து ஒரு பொண்ணு இருக்குது.
ஒரு பொண்ணு இருக்கு. இன்னொரு குழந்தை வேணும்னு ட்ரை பண்ணுறீங்களா இல்லை?
ஆ ஆமாம் மேம், ஆமாம் மேம்.
ஓகே, குழந்தை வேணும்னு ட்ரை பண்ணுறீங்கன்னா அடினோமயோசிஸ் சைஸ், கர்ப்பப்பையோட சைஸ் என்னன்றதை பார்க்கணுமா.
ம் ஓகே மேம்.
அடினோமயோசிஸ் இருக்கும்போது யூட்ரஸ் கொஞ்சம் வீக்கமாக தெரியும், சைஸ் நார்மலாக இருக்கிறதோட பெருசாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கன்சீவ் ஆகிறதுக்கு சில டைம் டிலே ஆகலாம். ரொம்ப ஹெவி ப்ளீடிங் மாதிரி இருக்குங்களா?
பாப்பாவுக்கு வந்து பன்னெண்டு வயசு ஆச்சு.
உங்களுக்கு அதிகமாக ப்ளீடிங் ஆகிற மாதிரி இருக்குங்களா?
ஆ ஆமாம் மேம், அதிகமாக கொஞ்சம் கட்டி கட்டியாக போயிட்டே இருந்துச்சு.
கட்டிக்கிட்டே போயிருக்கு.
ஆமாம் மேம்.
சரிம்மா. அந்த கர்
மொதல் வந்து வலியோடு இருந்துச்சு.
வலியோடு இருந்துச்சு.
அதிகமான ஆ அதிகமான வலி, வயிறு வேதனை அதிகமாக இருந்துச்சு மேம். இப்போ இந்த மேம்கிட்ட பார்த்ததுலேருந்து ப்ரா ப அந்த வயிறு வலி குறைஞ்சிருக்கு.
ம்
ஆனால் அந்த இப்போ வந்து ப்ளீடிங் வருது, ஆனால் பத்து நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு இருக்குது.
ஓகே. ரொம்ப அதிகமாகவும் ப்ளீடிங் போயிட்டுருக்கவும் கூடாது, ரொம்ப பெயின்ஃபுல்லாகவும் இருக்கக்கூடாது. அப்படி இருக்குன்னா அந்த அடினோமயோசிஸ் எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி இருந்தால் அதை எடுக்க எடுத்துருவாங்கம்மா ஆப்ரேஷன் பண்ணி. இல்லைன்னா நமக்கு வந்து சில டேப்லெட்ஸு, இன்ஜெக்ஷன்ஸ் அதெல்லாம் போடலாம்.
ஓகே மேம். ஆ.
போட்டு கொஞ்சம் கண்ட்ரோல் கொண்டு வரலாம். அதை கர்ப்பப்பையோட அந்த வீக்கத்தை கம்மி பண்ணலாம். அதுக்கப்புறமா கூட நீங்கள் pregnancy ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இணைப்பில் வந்ததற்கு நன்றிம்மா. அடுத்த ஒரு காலர் இருக்காங்க டாக்டர். வணக்கம், இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி. யார் எங்கிருந்து பேசுறீங்க?
என் பேர் பிரதீபா, நான்
சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்கப்பா.
உங்க சந்தேகங்களை டாக்டர் கிட்ட கேட்கலாம்.
ஆ மேம், எனக்கு வந்து கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆச்சு மேம்.
ம்.
பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது.
ம்.
இப்போ நீர்க்கட்டி ஆப்ரேஷனும் பண்ணியிருக்கேன். பண்ணி ரெண்டு மாதம் ஆச்சு.
ம்.
இப்போ லாஸ்ட் மந்த் லெவன்த்து வந்து டேட் ஆனேன். இந்த மந்த் வந்து நைன்த் டே ஆகிட்டேன். அது லைட்டாக தான் ப்ளீடிங் வந்துச்சு. ஹெவி ஃபீவர் கூட இருந்துச்சு.
ஓகே.
அதான் சான்ஸ் இருக்குமா pregnancy க்கு அப்படின்னு கேட்குறேன் மேம்.
உங்கள் வயசு என்னப்பா ஆகுது?
Twenty eight.
Twenty eight ஆகுது. கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆயிருக்கு. இந்த பிசிஓடிக்கும் ட்ரில்லிங் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு பீரியட் ரெகுலராக ஆகுது இல்லையா?
ம்.
லெவன்த் ஆச்சு, இப்போ நைன்த் ஆகுதுன்னு சொல்கிறீங்க.
ஆ ஆமாம்.
அதுக்கு முன்னாடி ரெகுலராக இருந்ததா இர்ரெகுலராக இருந்ததுங்களா?
இர்ரெகுலர் தான் பிசிஓடி.
இர்ரெகுலர். இப்போ நீங்கள் டாக்டர்கிட்ட அணு அணுகிய சில மாத்திரைங்க எடுக்கலாமா? எக்கு வருதான்னு பார்க்கலாம் ஸ்கேன் பண்ணி. எக்கு சரியாக வரலைன்னா மாத்திரை எடுத்துட்டு டைம்டு இன்டர்கோர்ஸ் பண்ணி பார்க்கலாம்.
ம். அது மாதிரியுமே ஆப்ரேஷனுக்கு முன்னாடி பண்ணி பார்த்தோம், ஃபாலிகுலர் ஸ்டடின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுவுமே ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகல.
அடுத்த ஸ்டெப் ஐயுஐ ஏதாவது பண்ணாங்களா?
அது பண்ணலை.
ஐயுஐ ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஆ
ஹஸ்பண்டோட விந்தெல்லாம் செக் பண்ணி பார்த்துருக்காங்களா?
ஆ எல்லா டெஸ்ட்டுமே பண்ணியாச்சு மேம். அவருக்கும் எல்லாம் பண்ணியாச்சு, எனக்கும் எல்லாம் பண்ணியாச்சு. எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் நீர் கட்டி மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, அப்போ நீங்கள் நேச்சுரலாகவும் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா ஐயுஐ பண்ணலாமா இப்போ? ஏன்னா அந்த ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஹார்மோன்ஸ்லாம் ஓரளவுக்கு பேலன்ஸ்டாக இருக்கும். இந்த டைமே நம்ம ஐயுஐ ட்ரை பண்ணோன்னா சக்ஸஸ் ஆகிறதுக்கு பெட்டராக இருக்கலாம் ஆப்ஷன்.
இணைப்பில் வந்ததற்கு நன்றிமா. அடுத்த ஒரு டாக் காலர் இருக்காங்க டாக்டர். வணக்கம், இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர். யார் எங்கிருந்து பேசுறீங்க?
மேம் நான் ஜான்சி ஈரோட்லேருந்து பேசுகிறேங்க மேம்.
உங்க சந்தேகங்களை டாக்டர் கிட்ட கேட்கலாம்.
சொல்லுப்பா.
ஆ ஓகே மேம்.
இணைப்பில் தான் இருக்கீங்க, உங்க சந்தேகங்களை டாக்டர் கிட்ட கேட்கலாம்.
மேம் எனக்கு வந்து மேரேஜ் ஆகி த்ரீ இயர்ஸ் ஆச்சு. எனக்கு வந்து பிசிஓடி இருக்குன்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணாங்க மேம்.
ம்.
அப்புறம் வந்து அதில் டியூப்பில் பிளாக் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க மேம்.
ம்.
அப்புறம் வந்து இதான் இதுக்கு ட்ரை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வேறு ஆப்ஷன் இருக்காங்க மேம்?
டியூப் ரெண்டு பக்கம் டியூப்லேயும் பிளாக் இருக்காமா?
ஆ அப்படின்னு சொன்னாங்க மேம்.
ரெண்டு பக்கம் டியூப்லேயும் பிளாக் இருக்குன்னா நம்ம வந்து ஐவிஎஃப் மாதிரி தான் போகணும்ப்பா.
வேறு இதுக்கு ஆப்ஷன் இல்லையாங்க மேம்?
இந்த டியூப்லேயே கூட இந்த பிளாக்குங்கிறது ஃப்ரண்ட் முன் முன்னாடி வர டியூப்லையா இல்லை கடைசியில் டியூப் கடைசியில் இருக்கா ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
எட்ஜில் இருக்குன்னு சொன்னாங்க மேம்.
எட்ஜில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எட்ஜில் இருக்கும்போது டியூபோட ஃபங்க்ஷனும் சரி இருக்காதுப்பா. நமக்கு டியூப் வேலை செய்யலைன்னும் போது நம்ம டெஸ்ட் டியூப் பேபி போனோன்னா நிறைய சான்சஸ் இருக்குது கன்சீவ் ஆகிறதுக்கு.
ம். சரிங்க மேம். அது எட்ஜு எல்லாமே நல்லா இருக்குமா மேம்?
எக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும்.
ஓ சரிங்க மேம்.
இணைப்பில் வந்ததற்கு நன்றிமா. டாக்டர், இப்போ ஐயுஐ ஐவிஎஃப் சொல்லியிருந்தீங்க, இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன டாக்டர்?
ஐயுஐ அப்படிங்கிறது நம்ம பாடியிலேயே நடக்கிற ஒரு ப்ராசஸ். அவங்களுக்கு எக்கு வளருதா நம்ம இந்த ஃபாலிகுலர் மானிட்டரிங் மாதிரி பண்ணிவிட்டு எக்கு வளர்ந்து ரப்சர் ஆகும்போது அவங்க ஹஸ்பண்டோட சிமனை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கர்ப்பப்பைக்குள்ளே ஒரு சின்ன கெத்திட்டர் மூலமாக செலுத்திடுவோம். அப்போ அந்த ஸ்பெர்ம் நல்ல ப்ராசஸ் பண்ண ஸ்பெர்ம் வந்து உயிரோட்டமாக இருக்க ஸ்பெர்ம் எக்கை போய் ரீச் ஆகிறதுக்கு கரெக்டான டைமிங்கும் பண்ணலாம், அப்புறம் டிஸ்டன்ஸும் நம்ம கம்மி பண்ணலாம். ஸோ அதனால் அதுதான் ஐயுஐ, பாடியிலே நடக்கிற ஒரு ப்ராசஸ். ஐவிஎஃப்ங்கிறது வந்து இன்விட்ரோ ஃபர்டிலைசேஷன், அதாவது இன்விட்ரோனா outside the body, outside the பாடியில் வந்து நம்ம ஃபர்டிலைஸ் பண்ணுறோம். ஃபர்டிலைஸ்னால் எக்கும் ஸ்பெர்மையும் மீட் பண்ண வச்சு அதை கருவாக மாற்றுறது ஃபர்டிலைசேஷன். ஸோ இதை வந்து நம்ம எம்ப்ரியாலஜின்னு ஒரு லேபில் எக்கையும் ஸ்பெர்மையும் ஒன்றா மீட் பண்ண வச்சு அதை கருவாக்கி அப்புறம் கர்ப்பப்பையில் செலுத்துறது. ஸோ ஐயுஐங்கிறது ஒரு சிம்பிளான ப்ரொசீஜர், ஐவிஎஃப்ங்கிறது அதோட அடுத்த ஸ்டெப்பான ப்ரொசீஜர்.
ஓகே டாக்டர், மகப்பேறு சம்பந்தமா நான் கேட்ட கேள்விகளுக்கும் நேயர்களோட சந்தேகங்களுக்கும் ரொம்பவே தெளிவாக விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி டாக்டர்.
ஓகேங்க.
நேயர்களே, இன்னைக்கு ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும் நம்புறோம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.